எனது உடல், உங்கள் உடல், மனித உடல் எல்லாமே எனது உடல், உங்கள் உடல், மனித உடல் ஒரு எந்திரத்திற்கு ஒப்பானது, இயங்கிக் கொண்டே இருக்கிறது. என்று தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தோமோ அந்த நாளிலிருந்து இறுதி மூச்சு நிற்கும் வரை இந்த உடலானது எந்திரம் போல் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த எந்திரம் அது செயல்படுத்த அதுக்கு சக்தி தேவை அல்லவா? அந்த சக்தி தான் நமக்கு உணவு தருகிறது. இந்த எந்திரங்கள் சக்தியை கொடுத்தாலும் எந்த எந்த எந்திரங்கள் இந்த உடலில் வேலை செய்கிறது என்றால், நம் உடலில் தலையாக இருக்கக்கூடிய தலை அது சிந்திக்கிறது. எதை பேச வேண்டும், எதை சொல்ல வேண்டும், எதை எழுத வேண்டும் என்பதை அது ஆராய்ந்து சொல்கிறது. நமது கண்கள் பார்த்து கொண்டே இருக்கிறது, காது கேட்டுக்கொண்டே இருக்கிறது, மூக்கு சுவாசித்து கொண்டே இருக்கிறது, வாய் உணவை அரைத்து அது விழுங்குகிறது. இந்த உடலானது செரிமானம், அந்த எந்திரம் செரிமானத்தை செய்கிறது. கழுத்து அங்கேயும் இங்கேயும் நகர வைக்கிறது. கை கால்கள், கை பற்றுகிறது, சாப்பிடுகிறது, கால்கள் நடக்கிறது, மடங்கி வைக்கிறது, தூங்க வைக்கிறது. இப்படி எல்லா உறுப்புகளையுமே இந்த மனித உடலானது அது இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த எந்திரம் என்றாவது ஒரு நாள் அது பழுதுபட்டால் அப்பொழுது இந்த உறுப்புகள், உறுப்புகள் என்றால் எந்திரத்தின் பாகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அது நலிவடைந்து தேய்ந்து நின்றுவிடும். என்னதான் சக்தியை கொடுத்தாலும் அந்த சக்தியை அது எடுத்துக்கொள்ளாது, சிந்திக்காது, காது கேட்காது, வாய் பேசாது, கை கால்கள் அசையாது. படிப்படியாக இந்த ஐந்து புலன்களும் மெய்வாய் கண் மூக்கு காது இந்த ஐந்தும் படிப்படியாக அதனுடைய இயக்கம் நின்று போகும். அந்த நின்று போகும் நிலையில் இந்த எந்திரம் தேவையற்றதாக காயலாங்கடைக்கு போவது போல சுடுகாட்டிற்கு அனுப்பிவிடுவார்கள். இப்படித்தான் இந்த மனித உடலானது எந்திரம் போல் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் தெரிந்து வைத்திருப்பீர்கள், நானும் தெரிந்து வைத்திருப்பேன். இருந்தாலும் இதை எல்லோருக்கும் சொல்ல வேண்டும், பகிர வேண்டும் என்பதுதான். இது எல்லாமே நமக்கு தாயும் தந்தையும் கொடுத்ததுதான். எல்லோரும் நினைப்பது போல அந்த இறைவனோ கடவுளோ கொடுக்கவில்லை. ஏனென்றால் மனிதன் பிறப்பதற்கு முன்பு நாமெல்லாம் மொழியை தெரிந்து கொண்டு பேசுவதற்கு முன்பு சுமார் ஒரு 3000 வருடங்களுக்கு முன்பு மனிதர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு வேட்டையாடி சாப்பிட்டார்கள். அவர்களுக்கு அறிவு குறைவுதான். எதையாவது சாப்பிட வேண்டும், எங்கேயாவது தங்க வேண்டும் என்ற நிலையில்தான் அவர்கள் எல்லாம் இருந்தார்கள். அப்படித்தான் நமக்கு ஒரு 3000 BC என்று சொல்லும் பொழுது இன்றைய காலகட்டத்திலிருந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் வாழ்ந்தார்கள். நாகரிகம் இல்லாதவர்களாக வாழ்ந்தார்கள். அப்பொழுது இந்த இறைவன் பற்றி யாருக்கும் தெரியாது. மதங்கள் கிடையாது, சாதி கிடையாது, நீதி கிடையாது, எதுவுமே இல்லை. படிப்படியாகத்தான் எல்லாமே மாறிப்போனது, நாகரிகம் வந்தது. மனிதன் நகர்ந்து போனான், அது நகரமானது. அப்படி நகர்ந்து பல நகரங்கள் அது உலகெங்கிலும் இருக்கிறது. அதில் சிறப்பான ஒரு நாகரிகம் கீழடி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம். இதை நாம் தெரிந்து வைத்திருந்தால் நமக்கு பெருமை உடையவராக நாம் இருப்போம். அதனுடைய பெருமை, தமிழ் மொழியின் பெருமை, தமிழ் நாகரிகத்தின் பெருமை, அது நம்முடையதே, உங்களுடையதே, மனிதராக நம்முடையதே, தமிழர்களுடையதே என்று சொல்லி இந்த பதிவை, இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் பெரியார் நகர். நான் இங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நூலகத்திற்கு சென்று என்னுடைய பழைய புத்தகங்களை கொடுத்துவிட்டு, அதே லைப்ரரியில் வாங்கிய புத்தகங்களை கொடுத்துவிட்டு மீண்டும் 2 புத்தகங்களை வாங்கி கொண்டு என்னுடைய பயணம் வீட்டிற்கு தொடர்கிறது. இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.